வணக்கம். மாநில சட்டமன்ற சேவை மையத்தில் குடியுரிமை தொடர்பான விளக்க கூட்டம், விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்படுகிறது. இத்திட்டங்களில் எந்த ஒரு தரப்பினரும் அரசியலாக்க வேண்டாம் என்று உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ saifuddin நசுத்தியோன் கூறினார். காசாவுக்கு உதவிகளை அனுப்பும் முன் அரசு அமைப்புகள் விஸ்மா புத்ராவுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று வெளியுறவு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான் கூறினார். அனைத்துலக தொழிலாளர் அமைப்புடன் இணைந்து ஆசியான் திறன் ஆண்டு ஈராயிரத்து இருபத்தைந்தை நடத்த Malaysia விரும்புகிறது என்று மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் கூறினார். கெந்திங் மலையில் உள்ள ஸ்கை அவென்யூ கேளிக்கை பூங்கா திடீரென்று தீப்பற்றிக் கொண்டது. இந்த தீ விபத்து தொடர்பான காணொலியும் புகைப்படங்களும் சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது. விபத்து குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாளை மறுநாளான பதினேழு ஜூன் அன்று ஹஜ் பெருநாள். எனவே நீண்ட வார இறுதி விடுமுறையை முன்னிட்டு இருநில சோதனைச் சாவடிகளிலும் போக்குவரத்து தொடர்ந்து நெரிசலாக இருக்கும் என்று குடிநுழைவு சோதனைச் சாவடி ஆணையம் தெரிவித்துள்ளது. அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வி செல்லும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் அளிக்கும் தமிழ் புதல்வன் திட்டம் ஆகஸ்ட் மாதம் தொடங்கப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சிக்கிமில் கனமழை நிலச்சரிவின் காரணமாக இதுவரை ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் சிகிச்சைக்கு வந்த இரண்டாயிரம் பேர் சுற்றுலா பயணிகள் கனமழையின் காரணமாக சிக்கி தவிக்கின்றனர். தென்னாப்பிரிக்க நாடாளுமன்றம் சிரில் ராம்போசாவை நாட்டின் அதிபராக மீண்டும் தேர்வு செய்துள்ளது. டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் சூப்பர் எயிட் சுற்றுக்கு அமெரிக்க அணி தகுதி பெற்றது. பாகிஸ்தான் அணி தகுதி பெறாமல் வெளியேறியது. கம்போடிய அதிகாரிகள் நான்கு டன்னுக்கும் அதிகமான சட்டவிரோத போதைப் பொருளை எரித்துள்ளனர். அதன் மதிப்பு கிட்டத்தட்ட தொன்னூற்றி ஐந்து மில்லியன் வெள்ளியாகும். இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.